என் தங்கமே, அளவில்லாத கோபத்தோடு இந்த கருப்பன் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கிறேன். என்ன சொல்கிறாய் கருப்பா? கோபமா? என்னை பார்த்து உனக்கு பாவமாக இல்லையா? என் மீது கோபப்படுகிறாயா என்று கேட்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பனின் கோபத்திற்கு காரணத்தை கேட்டால் நீயே சரியென்று சொல்வாய். இந்த கருப்பன் எத்தனை முறை உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று நன்றாக யோசித்துப்பார். ஒவ்வொரு முறையும் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதும் அதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விட்டாயானால் நடக்கவிருக்கின்ற விபரீதத்திலிருந்து யாராலும் உன்னை காப்பாற்றிவிட முடியாது. என் பிள்ளையே, விபரீதமே நடக்கப் போவது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாலும் நீ இப்பொழுது உறவாடி கொண்டிருக்கின்றவராலும் எனும் பொழுது அதனை நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ கவனித்து கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் ஆடுகின்ற நாடகம், உன்னை சுற்றி இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. சுற்றி இருப்பவர்கள் சரியாக இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை சுற்றி சரியாக நடப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக கவனிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் கருப்பன் உன்னை தேடி வருவது உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் எந்த துன்பங்களும் உன்னை நெருங்காதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் இனி நடக்கப் போவது அத்தனையும் இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் இது நாள் வரையிலும் உன்னை படுத்திய பாடுகள் போதும். இனிமேல் எதுவும் நடக்காதபடிக்கு உன் வாழ்க்கை உன்னை நிச்சயமாக நல்லபடியாக பின்தொடர்ந்து வரும்.
கருப்பன் ஒரு சில விஷயங்களை உன்னுடைய இல்லத்தில் கண்டேன். அவையெல்லாம் உன் இல்லத்தை விட்டு அழிய வேண்டும். அவையெல்லாம் உன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டும். இதற்கு மேலும் இது உன் இல்லத்தில் தொடரும் என்றால் விபரீதம் நடக்கும். என் பிள்ளையே, அந்த விபரீதத்திலிருந்து யாராலும் உன்னை காப்பாற்றிவிட முடியாது. எந்த கொம்பன் நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. ஆனால் அப்பன் கருப்பன் நான் தடுத்து நிறுத்துவேன் அல்லவா? அது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. இந்த கருப்பன் இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் செய்திடுவான் என்பது நீ நன்கு தெரிந்த விஷயம்தானே. அதனால்தான் அப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கிறேன், நான் உன்னை தேடி வரும் பொழுது எக்காரணம் கொண்டும் நீ என்னை தவிர்த்து விடாதே என்று. நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்தும் பொழுது நீ எந்த நிலையிலும் அதையெல்லாம் விட்டு விடாதே என்று. உன்னோடு இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடத்திவிட முடியாத பல விஷயங்களை கூட நான் நடத்தி கொடுத்திருக்கிறேன் அல்லவா? இனிமேல் எதுவுமே இல்லை என்று நீ கைவிட்ட விஷயங்களை கூட உனக்கு நான் நடத்தி முடித்திருக்கிறேன் அல்லவா? இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உன்னுடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இந்த கருப்பன் மீது நீ கொண்ட நம்பிக்கை என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த கருப்பனின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்தும். ஒருபோதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எந்த நொடியிலும் நான் உன்னை விட்டு தள்ளிவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை கடந்து நான் வாழ வைப்பேன். இதுவெல்லாம் என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை உனக்கு புரிய வைத்து சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றியை நான் நிறைவாக உனக்கு பெற்று கொடுப்பேன். ஆபத்துக்கள் சில நேரங்களில் உன்னால் உணர முடிவதில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஆபத்துக்களை எல்லாம் பல நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன்னால் புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு உனக்கு செய்து கொண்டிருப்பார்கள். எந்த நிலையிலும் அதை நீ கடந்து வர முடியாதபடிக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை அவர்கள் தந்து கொண்டே இருப்பார்கள். இதையெல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நான் தெளிவுபடுத்துகிறேன் எனும் பொழுது அதை நீ புரிந்து கொள்ள முன்னேறி வந்து கொண்டே இரு.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. யார் வேண்டும் என்று சொன்னாலும் யார் வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு நடப்பது எல்லாம் இந்த கருப்பனால் நடத்தி கொடுக்கப்படும். எல்லையற்ற சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டி இருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் உன்னால் அசைக்க முடியாதது என்று இங்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, விபரீதம் நடக்க வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் மிக மோசமானதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த விபரீதம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இல்லாத பட்சத்தில் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தாண்டி வந்து விடுவாய். உன்னால் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக எதிர்கொள்ள முடிய வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள உனக்குள் ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை உனக்கே உனக்கானதாக கொடுக்கத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கருப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் நடத்த முடியும். அதனால் நான் உனக்கு நடத்துவது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நல்லது நடக்க வேண்டி உனக்கு இந்த கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்குள் நல்லபடியாக பதியட்டும். எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கட்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டால் உனக்கு எத்தனை பெரிய கஷ்டங்களை யார் கொடுக்க நினைத்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று என் குழந்தை தேடித் திரிந்தாயல்லவா? இந்த மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று என் பிள்ளை காலம் முழுவதும் யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? அதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முடிவுக்கு வரவேண்டிய தருணம் வந்து விட்டது.
நீ எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கைகூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் எதிர்பாராதது போல உன் வாழ்க்கையில் என்றும் உன் அப்பன் நடத்திட தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இனிமேல் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பனினுடைய ஆட்டத்தை காண வேண்டும் என்றால் அதற்கு நீ மனதைரியத்தோடு இருக்க வேண்டும். அந்த தைரியத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்பதனை நான் உறுதி செய்ய நினைக்கிறேன். என் பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களால் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு பொழுதும் நீ இழக்காதே. தேவையில்லாத சிந்தனைகளினால் இந்த வாழ்க்கையை ஒருபோதும் நீ தொலைத்து விட்டு நிற்காதே. என் குழந்தையே, கருப்பன் சொல்லும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். அப்பன் எப்பொழுது கோபத்தோடு நம் இல்லத்திற்கு வந்தார், அதையெல்லாம் நாம் கண்ணால் என்ன காணவா போகிறோம் என்பதெல்லாம் ஒருபோதும் இல்லை. என் பிள்ளையே, இந்த எண்ணங்கள் உனக்குள் வருகிறது என்றாலே தெய்வ நம்பிக்கை உனக்கு இல்லை என்றுதானே அர்த்தம். தெய்வத்தின் மீது உனக்கு எந்த ஒரு நல்ல சிந்தனைகளும் இல்லை என்றுதானே அர்த்தம். இதையெல்லாம் உணர்ந்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்காக நீ மாற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாகவெல்லாம் எதுவும் நடப்பதில்லை. சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக நடப்பது கிடையாது. ஆனால் நீ நினைத்தால் எல்லாம் முடியும். நீ நினைத்தால் அத்தனை விஷயங்களையும் நடத்திட முடியும். எப்படி கருப்பா, அது எப்படி என்னால் முடியும் என்று கேட்கிறாயா? என் பிள்ளையே, உன்னுடைய நம்பிக்கையினால், இந்த கருப்பனின் துணையினால் உன்னால் அதை நடத்த முடியும். எந்த எண்ணங்கள் அதிகமாக உனக்குள் இருக்கின்றதோ அந்த எண்ணங்களாக உன் வாழ்க்கை மாறும். அது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது நீ நல்ல எண்ணங்களை உனக்குள் வைத்திருந்தாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் தொடர்ந்து எப்பொழுதும் உனக்கு நடக்கும். உனக்கு நடந்த தீய விஷயங்களை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு தீய விஷயங்கள் மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் தருவதற்காக இருக்கிறது. எப்பொழுது நீ அதை உணர்கிறாயோ, இந்த கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை எப்பொழுது நீ தெரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னால் இதையெல்லாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றியையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எதிர்பாராத பல தருணங்களை இந்த வாழ்க்கையில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நடந்துவிட்ட அத்தனை விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் நான் அறிந்ததுதானே. இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டி நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. கருப்பன் சொன்னது போல நீயாகவே தேடிச் சென்று எந்த ஒரு வினையையும் இழுத்து கொண்டு வராதே. நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ, என்னவெல்லாம் யோசிக்கிறாயோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ நல்லபடியாக சிந்தித்து விட்டாலே போதும். எதையும் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை மட்டும் நீ முழுமையாக நினைத்தால் போதும். எதிர்பாராதது எல்லாம் இனி உனக்கு என்றும் என்றென்றும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். கருப்பன் சொன்னது போல நீ நடந்து கொள்ளவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஏதேனும் சில பிரச்சனைகள் உன்னை விபரீதத்திற்குள் தள்ளி விடுவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான வேதனைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய சூழ்நிலைகளை உணர்ந்து நீ நல்லபடியாக வாழ பழகிக்கொள். உன்னுடைய சூழ்நிலைகள் என்னவாக இருக்கிறது என்பதனை தெரிந்து அதற்கு ஏற்ப நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டாயானால் தேவையில்லாத சிந்தனைகள் உனக்குள் வராமல் தெய்வ நம்பிக்கை உனக்குள் அதிகம் வந்து உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் இனி நீ எப்பொழுதும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயாராக வைத்திரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.